வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரதமர் modi அதிரடி அப்படிங்கிறது முதல் டாபிக். வரக்கூடிய மக்களவை தேர்தலில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் modi அவர்கள் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கடந்த ஒரு வருஷமா செய்திகளை நம்ம வந்து பார்க்க முடியுது. இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் நாங்கள் போட்டியிட்டா, modi போட்டியிட்டா அவரை வந்து தோற்கடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னை கேட்டால் modi அவர்கள் தமிழகத்தில் குறிப்பாக ராமநாதபுரத்தில் வந்து போட்டியிடுறது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா மூன்றாவது முறையாக பாஜக தான் ஆட்சியை கிட்டத்தட்ட பிடிக்க போகுது அப்படின்னு பல கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம பார்க்குறோம். அப்போ modi தான் மூன்றாவது முறையாக பிரைம் மினிஸ்டர். அப்போ பிரைம் மினிஸ்டருடைய தொகுதியாக போட்டியிட்டா, சப்போஸ் போட்டியிட்டா ராமநாதபுரம் தொகுதி வந்து மாறும். வாரணாசி தொகுதியில தான் 2019 பாராளுமன்ற தேர்தலில் modi அவர்கள் போட்டியிட்டார். 2019க்கும் 2024க்கும் எந்த அளவுக்கு வாரணாசி பாராளுமன்ற தொகுதி சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத அங்கே போயிட்டு வந்தவங்கள்ட்ட கேட்டு பார்த்தா தெரியும். அந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் அங்கே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன் வரக்கூடிய 23ஆம் தேதி, பிப்ரவரி 23ஆம் தேதி கூட modi அவர்கள் அவருடைய தொகுதிக்கு போக போறாரு, வாரணாசிக்கு போக போறாரு. எவ்வளோ கோடி ரூபாய் திட்டங்களை தொடங்கி வைப்பதற்கு, அடிக்கல் நாட்டுவதற்கு போயிருக்காரு தெரியுமா? 7500 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைப்பதற்கும் அடிக்கல் நாட்டுவதற்கும் இப்போ வந்து வாரணாசிக்கு போக போறாரு, அவருடைய தொகுதிக்கு வந்து போக போறாரு. அது மட்டும் இல்லாம 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெல் கம்பெனி இருக்கு பார்த்தீங்களா, Bharat Heavy Electricals Limited BEL company இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்தே பாரத் ட்ரெயினுடைய உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை வந்து தொடங்க போறாங்க. 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட இருக்கு. அந்த தொடக்க விழா, அந்த பூமி பூஜை நிகழ்வுல modi அவர்கள் கலந்துக்க போறாரு. இது வாரணாசியில நடக்குது. அப்ப ஒரு பக்கம் வாரணாசியில டூரிசத்தை வந்து டெவலப் பண்றாரு, இன்னொரு பக்கம் அங்கே தொழிற்சாலைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து பொதுமக்களுக்கு வேலை வாய்ப்பை வந்து வாங்கி கொடுக்குறாரு. அப்போ எந்த அளவுக்கு வாரணாசி டெவலப் ஆயிருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. அப்ப சப்போஸ் ராமநாதபுரம் தொகுதியில modi அவர்கள் போட்டியிட்டாரு அப்படின்னா கண்ணை மூடி அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் modi க்கு ஓட்டு போட்டா ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. கம்ப்ளீட்டா ராமநாதபுரம் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா ராமநாதபுரத்தில் ராமேஸ்வரம் கோவில் இருக்கு. எப்படி வந்து வாரணாசியில காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கோ அதே மாதிரி ராமநாதபுரத்தில் ராமநாத சுவாமி ஆலயம் டெம்பிள் இருக்கு. அப்போ வாரணாசி கடந்த 5 வருடத்தில் எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கோ அந்த அளவுக்கு 2029 முடியும் போது ராமநாதபுரம் வேற லெவலில் வந்து மாறி இருக்கும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இப்போ வந்து 23ஆம் தேதி அந்த பூமி பூஜையில் கலந்து கொள்வதற்காக modi அவர்கள் வாரணாசி புறப்பட போறாரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அஸ்ஸாம் இருக்கு பார்த்தீங்களா. முன்னாடியெல்லாம் வடகிழக்கு மாநிலங்கள் வந்து பெருசாக வந்து அங்கே வந்து போராட்டங்கள் நடக்கும், இல்லை பிரிவினைவாத கோஷ்டிகள் வந்து போராட்டம் நடத்துவாங்க, நக்சலைட்டுகளுடைய அட்டகாசம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ கடந்த 2-3 வருடங்களாக வடகிழக்கு மாநிலங்கள் அமைதியான மாநிலங்களாக வந்து மாறி இருக்கு. அங்கே வந்து டெவலப்மெண்ட் நிறைய வர வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அஸ்ஸாம் இருக்கு பார்த்தீங்களா. அஸ்ஸாமில் செமிகண்டக்டர் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம், ஒரு கம்பெனியை வந்து உருவாக்க போகிறாங்க. யார் தெரியுமா? டாடா கம்பெனி வந்து உருவாக்க போகிறாங்க. எவ்வளவு எஸ்டிமேஷனில் உருவாக இருக்கு தெரியுமா? 25,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த செமி கண்டக்டரை வந்து தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை வந்து அமைக்கப்பட இருக்கு. எவ்வளவு? 25,000 கோடி ரூபாய். பார்த்துக்கோங்க, 25,000 கோடி ரூபாய் மதிப்புடைய ஒரு தொழிற்சாலை எங்கே போகுது? நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டில் ஒன்றாக இருக்கக்கூடிய அஸ்ஸாமுக்கு போகுது. அப்படின்னா இதுதான் உண்மையான ஒரு டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாவது டாப்பிக்கை முடிக்கிறேன். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? டெல்லியில் annamalai அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு. காரணம், பாஜகவுடைய செயற்குழு கூட்டம் வந்து நடக்க போகுது. பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக செயற்குழு கூட்டம் வந்து இப்போ கூடுதா, முக்கியமான சில முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா இந்த மக்களவை தேர்தலில் தேர்தல் பணிகளை எப்படி வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப modi அவர்கள் தலைமையில தான் அந்த ஆலோசனை கூட்டம் வந்து நடக்குது. அதுல கலந்து கொள்வதற்காக தான் இப்ப வந்து annamalai அவர்கள் போயிருக்காரு. annamalai அவர்களுடைய இந்த டெல்லி பயணத்தின் போது வரக்கூடிய 27ஆம் தேதி பாஜகவுடைய பாத யாத்திரையுடைய நிறைவு விழா வந்து நடக்குது. அந்த நிறைவு விழால கலந்து கொள்வதற்காக டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுக்கு annamalai அழைப்பு கொடுப்பாரு அப்படிங்கிறதையும் நம்ம கேள்விப்படுறோம். நிறைவு விழால பாரத பிரதமர் modi அவர்கள் கலந்துக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த ஆபரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆபரேஷனை வரக்கூடிய மக்களவை தேர்தல் முடிந்த உடனேயே annamalai தொடங்க போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்கு, annamalai என்ன டிசிஷன்ல இருக்காரு அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக ஒரு 500 நாட்களுக்கு முன்பாகவே 234 தொகுதிகள்லையும் போட்டியிட இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யாரு அப்படிங்கிறத அறிவிச்சா நிச்சயமா 2026 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு annamalai முடிவெடுத்திருக்காரு. மக்களவை தேர்தல் முடிஞ்ச கையோட அதற்கான வேலைகளை தொடங்க போறாரு அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, dindugal leoni கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ்நாடு பாடநூல் கழகத்துடைய தலைவராக இருக்காரு, திமுக கட்சியை சேர்ந்தவர். கன்னியாகுமரியில திமுகவுடைய ஒரு பொதுக்கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த பொதுக்கூட்டத்துல சர்ச்சையாக ஒரு பேச்சு வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, en mann en makkal ஊர்வலத்தின் முடிவு annamalai என்ற ஆடு வெட்டப்பட்டு 2024 பாஜக படுதோல்வி அடைந்து இந்தி கூட்டணி வெற்றி பெறப்போவது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. மறுபடியும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. en mann en makkal ஊர்வலத்தின் முடிவு annamalai என்ற ஆடு வெட்டப்பட்டு 2024 பாஜக படுதோல்வி, இந்தி கூட்டணி வெற்றி பெறப்போவது உறுதி அப்படின்னு லியோனி பேசியிருக்காரு. ஆடு வெட்டப்பட்டு அப்படின்லாம் பேசியிருக்கீங்க, என்ன அண்ணாமலைக்கு மிரட்டல் விடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்போ வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக காவல்துறையை வந்து டேக் பண்ணி சமூக வலைதளத்தில் டேக் பண்ணி இந்த ஹேட் ஸ்பீச்சுக்கு ஆக்ஷன் வந்து எடுப்பீங்களா, எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் டிமாண்டை வந்து முன்வைக்கிறத பார்க்க முடியுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, annamalai அவர்கள் காவல்துறை அதிகாரியாக இருந்தவர், 10 வருடம் எவ்வளோ மிரட்டல்லாம் வந்திருக்கும், அது எல்லாத்தையும் சமாளிச்சு தான் அவர் நின்னுக்கு இருக்காரு.
ஒரே நேரத்தில் திமுக அதிமுக அப்படிங்கிற இரண்டு திராவிட கட்சிகளை மிக ஸ்ட்ராங்காக எதிர்க்கிறாரு அப்படின்னா அவருக்கு நிச்சயமா கொலை மிரட்டல்லாம் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் அமித்ஷா அவர்கள் இசட் செக்யூரிட்டியை அண்ணாமலைக்கு வழங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. மேலும் பாஜகவுடைய மேலிடத்துக்கிட்ட சில கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரையெல்லாம் போறாரு, ஹெவி கிரௌடு வந்து கூடுது, அதனால மேலும் அண்ணாமலை அவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த பாதுகாப்பை பலப்படுத்தணும், அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.